கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில யார் கர்த்தருக்கு பயப்பட முடியும்? ஒரு மனுஷன் அடிமையா இருக்கும் பொழுது, ஒரு மனுஷனுக்கு எல்லாமே எதிர்மறையா நடக்கும்போது, ஒரு மனுஷனுக்கு எல்லாமே எது எடுத்தாலும் தோல்வியாய் மாறும் பொழுது, ஒரு மனுஷன் கண்ணீரிலும் கவலையிலும் இருக்கும் பொழுது எப்படி ஒரு மனுஷன் கர்த்தரை நோக்கி பார்க்க முடியும்? நாம் சிந்திப்போமாக. நாம் எப்படி ஒரு தோல்வியிலிருந்து, ஒரு பலவீனத்திலிருந்து, ஒரு நெருக்கத்திலிருந்து, ஒரு போராட்டத்திலிருந்து கர்த்தரை எப்படி நோக்கி பார்க்க முடியும்? அப்படி நோக்கி பார்த்தா, அப்படி பார்க்கிற மனுஷனுக்கு வருகிற நன்மையைத்தான் இந்த சங்கீத புஸ்தகம் நமக்கு விளக்குகிறது. கர்த்தருக்கு பயந்து நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், நீ அடிமையாய் இருந்தாலும், நீ நெருக்கத்தில் இருந்தாலும், நீ பிரச்சனையில் இருந்தாலும், நீ கர்த்தருக்கு பயந்தா, அவர் வழிகளில் நடந்தா, அப்படி நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்.